நன்றி சொன்னாலும்
கோடி கோடி நன்றி சொன்னார்.
ஆமென் ஆண்டவரே, என் வாழ்வில் அது ஈடாகுமா?
ஆமென்.
அது உமக்கு ஈடாகுமா?
உமக்கு ஈடாகாது.
என்னை எந்த அளவுக்கு நீர் பாதுகாத்திருக்கிறீர்? பத்து மாதங்கள் பத்திரமாய் பாதுகாத்து என்னை மாத்திரல்ல, என் வீட்டில் இருக்கிற வாலிப பிள்ளைய, என்னை மாத்திரமல்ல, என் வீட்டில் இருக்கிற வாலிப மகனை மகளை, ஆண்டவரே என் பிள்ளைகளை, ஆமென், என் பேரனை பேத்தியை, என் மருமகளை மருமகனை, என் மகனை என் மகளை ஆண்டவரே நீங்க பாதுகாத்தீங்க.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
எங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் உம்முடைய பாதுகாப்பு இருந்ததற்காய் உமக்கு கோடி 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 நன்றி சொன்னால் அது போதாது.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆண்டவர் உள்ளத்தை பார்க்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
மனிதன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்ப்பான்.
ஆமென்.
இருதயம் நிறைந்து நன்றி சொல்கிறவர்களை தேவன் பார்க்கிறார்.
ஹல்லேலூயா.
முகத்தை பார்க்கல, வெளி தோற்றத்தை பார்க்கல, வெளி ஆடையை பார்க்கல, தேவன் பார்க்கிறது இருதயம்.
ஆமென். ஆமென்.
சபரபல திரபல துடமன ரபரப லிலா ரப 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 ரா கடான ரப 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 ரா. மாதத்தில் ஒரு நாள் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல நல்ல ஆவியில நிறைஞ்சி அந்நிய பாஷையில பேசி ஆவியோடு ஆவியா ஆவிக்குரியவரோடு ஆவிக்குரியவரோடு சம்பந்தப்படுத்தப்பட்டவர்களாய் அபிஷேகத்தோடு அபிஷேகம் இணைக்கப்பட்டவர்களாய் அந்த இனியா
இந்த வாசல்களுக்கு முன்பாக
பரிசுத்த சேனையோடு கூட, தேவ ராஜ்யத்தின் முன்பாக பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு கூட, விசுவாசத்தின் கிருபையோடு கூட, தேவனுடைய மகிமையோடு கூட, ஒரு பரிசுத்த கூட்டமாய், ஒரு பரிசுத்த அமைப்போடு கூட, தேவ பிள்ளைகளால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாய், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய், தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறவர்களாய்.
ஆமென்.
நடக்காத காரியங்கள் நடக்கும் படிக்காய், நடக்காத காரியங்கள் நடக்கும் படிக்காய், தொடங்காத காரியங்கள் தொடங்கும் படிக்காய், முடிக்காத காரியங்கள் முடிவடையும் படிக்காய்.
ஆமென்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல மனதார ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பத்து மாதங்கள், பத்து மாதங்கள் உன்னுடைய தேவைகள், உன்னுடைய கண்ணீரின் நடுவில, நீ அவமானத்தின் நடுவில, வெட்கத்தின் நடுவில, விளம்பர நின்ற இடத்துல தேவன் உனக்கு நல்ல நண்பர்களை கொடுத்தார், நல்ல சகோதரர்களை கொடுத்தார், நல்ல சகோதரியை கொடுத்தார், நல்ல ஜெபிக்கிறவர்களை கொடுத்தார், கொடுக்கிறவர்களை கொடுத்தார். உன்னை தாங்கும் பிடிக்கார், உன்னை ஏய்க்கும் பிடிக்கார், உன்னை தப்பு வைக்கும் பிடிக்கார், உன்னை அரவணைக்கும் பிடிக்கார். உன் குடும்பத்திலே மரணம் இல்லாமல், சாபம் இல்லாமல், அநியாயம் இல்லாமல், அக்கிரமம் இல்லாமல் நீதியை நடப்பிக்கிற கர்த்தர் உன்னோடு கூட இதுவரைக்கும் இருந்தபடியால் அவருக்கு நன்றி. இந்த வருஷத்துல நடக்காத காரியங்கள் இந்த வருடத்தின் முடிவில் உனக்கு நடக்கும்.
ஆமென். ஆமென்.
பிறருக்கு ஃபீஸ் கட்ட முடியலை என்று நிற்கிற உனக்கு இந்த ஆண்டின் இறுதியில ஒரு மகிமையின் மேகம். அல்பமா எண்ணப்பட்ட அல்பமா எண்ணப்பட்ட லேயாளை, அல்பமா எண்ணப்பட்ட லேயாளை தேவன் ஆசீர்வதித்தது போல உன்னை அற்பமா எண்ணினவர்கள் நடுவில், உன்னை துச்சமா எண்ணினவர்கள் நடுவில் தேவன் உன்னை ஆசீர்வதிக்கும்படி வீரம் கொண்டு, ஓ வீரியம் கொண்டு, பலம் கொண்டு, அன்பு கொண்டு, இரக்கம் கொண்டு, கிருபை கொண்டு உன்னே மனதுருகிறவராய்.
ஒரு
ஒரு தீர்மானம் உண்டு. அடுத்தவர்களை குறித்து ஆண்டவரை வஞ்சகம் பண்ணாத படிக்கு செயற்கையோடு இருக்கிறவர்களும் உன்னை நம்பிக்கிறவருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாத படிக்கு பணம் கிடைச்சாலும் ஓடிவிடு. எங்கிருந்து வந்த, என்ன நிலைமையில இருக்கிற, இன்னைக்கு எங்க வச்சிருக்கிறாரு, யாரை கொண்டு உன்னை பயன்படுத்துகிறாரு, நன்றி உள்ளவர்களாய் வாழ்க்கையில கேலி கிண்டல் பண்ணி அநேகருடைய கண்ணீரை சம்பாதிச்சிருக்கிற, அது உனக்கு உன் பிள்ளைக்கு வந்து விடிஞ்சிருக்கிறது. அதனால ஒரு தீர்மானம், யாரையும் சும்மா சாதாரணமா நாக்கு கொண்டு பேசுகிறார், யாரையும் சாதாரணமா எண்ணிறார். ஆமென்.
ஏன்னா ஆண்டவர் விரும்புகிறது நன்றி உணர்வை விரும்புகிறார், நன்றியுள்ள இருதயத்தை விரும்புகிறார். உனக்குள்ள அடக்கம் தேவை, இச்சை அடக்கம் தேவை. பாவ உணர்வுகளுக்கு வெளிவருவதற்கு நீ கிருபையை சொல்லி பொய் சொல்லி பாவத்துல மிதக்காத. நீ செய்யற பாவம் உன் உள்ளான இருதயத்தையே உனக்கு குத்தும். ஆனால் அதை மிஞ்சி செய்யற. ஆனா தேவன் ஒண்ணும் செய்ய மாட்டாருன்னு நினைக்கிறேன். இல்ல, உன் மேல வச்சிருக்கிற அன்புனாலதான் உனக்கு உன்னை சாகடிக்காம வச்சிருக்க.
ஸ்தோத்திரம்.
ஆசீர்வாதம் வரணும் அப்படின்னா, உன்னால பத்து பேர் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா, யோசேப்பை போல உன் குடும்பம், உன் பிள்ளைகள், உன் சந்ததிகள் வரணும்னா யோசேப்பை போல உன் பரிசுத்தத்தை காத்து.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
இதான் கிருபை. யோசேப்பு இருந்த காலத்துல பிரமாணம் கிடையாது, விசுவாச பிரமாணம்.
ஸ்தோத்திரம்.
அவன் தேவனை விசுவாசித்தான், அவனுக்கு நீதியா இருந்தது அவன் தாத்தா. இப்ப நம்ம விசுவாச வாழ்க்கையில போறதுனால எப்படினாலும் வாழலாமா? வாழக்கூடாது. ஒழுக்கம், சரீரத்துக்கு ஒழுக்கம், ஆகாரத்துக்கு ஒழுக்கம், கண்ணுக்கு ஒழுக்கம், பேச்சுக்கு ஒழுக்கம், காதுக்கு ஒழுக்கம், உன் வேலையில ஒழுக்கம், உன்கிட்ட கொடுத்த பொறுப்புல ஒழுக்கம், உன்னை நம்பி கொடுக்கிற பணத்துல ஒழுக்கம்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஒழுக்கத்தை தேவன் விரும்புகிறார்.
ஸ்தோத்திரம்.
உனக்கு நிறைய இருக்குன்னா யாரையாச்சும் வாங்கி கொடுக்க சொல்லி நீ இடத்த காலி பண்ணிப்போ. ஆனா அடுத்தவர்களுக்கு இடையூறா இருக்காத, உன் குடும்பத்துக்கு நீ சாபமா இருக்காத.
ஸ்தோத்திரம்.
உனக்கு நிறைய இருக்கு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து, அதுதான் தேவன் விரும்புகிற ஒழுக்கம். எத்தனையோ பேர் இல்லாதவர்கள் வெளியே நிற்கிறார்கள், அவர்களுக்கு நம்மளால இடம் கொடுக்க முடியும். தான் உண்மையான பிள்ளைங்க. நல்ல நாள் ஆண்டவரே, நாங்க குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் சொன்னோம், அதுல ஒரு நாலு மணி நேரமாச்சும் உண்மையா இருக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
நீங்க உண்மையை எதிர்பார்க்கிறீங்க.
ஆமென்.
நாங்க உண்மையே இல்லாத பொழுது நீங்க எங்களுக்கு நிறைய உண்மையா இருந்திருக்கீங்க.
ஆமென்.
ஆனா நாங்க உண்மையா இருந்தா இன்னும் உண்மையா இருப்பீங்க ஆண்டவரே,
ஆமென்.
இன்னும் உண்மையா இருப்பீங்க. நாங்க உண்மையாவே இல்லை சொல்ல போனா. ஆனா நீங்க தான் எங்களுக்கு நிறைய நேரம் உண்மையா இருந்திருக்கீங்க. ஆனா இப்ப நீங்க எங்கிட்ட எதிர்பார்க்கீங்க, உண்மையை எதிர்பார்க்கீங்க.
ஸ்தோத்திரம்.
இந்த வருஷத்துல தொடக்கத்துல இருந்து பத்து மாதம் ஆயிடுச்சு. உங்க நெஞ்சை தொட்டு கண்ணை மூடி எத்தனை விஷயத்துல நீங்க உண்மை இல்லாம இருந்திருக்கீங்க. கொஞ்சம் உங்க நெஞ்சை தொட்டு ஆண்டவர் உன்னை பாவின்னு குற்றப்படுத்த வரல. நீ என் பிள்ளை, நீ ஒரு நீதிமான், நீ ஒரு ப- பரிசுத்த சந்ததி.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இருளுக்கும் வெளிச்சத்துக்கு என்ன சம்பந்தம்? நீ ஏன் இன்னும் மறுபடியும் மறுபடியும் இருளுக்குள்ள போற? வெளிச்சத்திலேயே இருந்தேன், அது ரொம்ப நல்லா இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் உன்னிடத்துல இன்னைக்கு விரும்புறாரு. நம்மிடத்துல தேவன் விரும்புகிறது வெளிச்சத்தை விரும்புகிறார், நீதியை விரும்புகிறார், நீதியை விரும்புகிறார்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஆமென்.
நீதியை விரும்புகிற தெய்வத்துக்கு நம்மளால என்ன செய்யணும்?
ஸ்தோத்திரம்.
நீதியை கொடுக்கணும்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.